எடப்பாடியில் திமுக சார்பில் துணை முதலமைச்சர் பிறந்தநாளை முன்னிட்டு திமுகவினர் எடப்பாடியில் இனிப்பு வழங்கி உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி பேருந்து நிலையத்தில் எடப்பாடி நகர திமுக சார்பில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் 48வது பிறந்த நாளை முன்னிட்டு எடப்பாடி நகர்மன்ற தலைவர் பாஷா தலைமையில் இனிப்பு வழங்கி உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து பிறந்தநாள் விழாவில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பொதுமக்களிடம் திமுக அரசு செய்த சாதனைகளை எடுத்துக் கூறி உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை உற்சாகத்துடன் கொண்டாடினர். இதில் நகர்மன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.